இந்த ஸ்க்ரீனில் இருக்க மாதிரி ஒரு விஷயம் ஒன்று வந்து நீங்கள் வெப் ப்ரௌசரில் அல்லது வெப் அப்ளிகேஷன் ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு வாரது தானே. இதை வந்து இல்லாமல் செய்யறதுக்கு நிறைய தரம் யோசிப்பீங்க. இது எப்படி இல்லாமல் செய்யறதை விட இதில் சில விஷயங்கள் இருக்குது. அதாவது எங்களோட தனிப்பட்ட தரவுகள், எங்களுடைய ஃபோட்டோஸ், கேலரிஸ், எங்களோட பாஸ்வேர்டுகள், இமெயில், இது தொடர்பான சகல விஷயங்களையும் நாங்கள் உங்களுக்கு ஒப்படைக்கணும்னு சொல்லி சொல்கிற ஒரு அக்ரிமெண்ட் தான் இந்த விஷயம். இதை வந்து நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், அவசரத்தில் அந்த அப்ளிகேஷனை அல்லது இதை யூஸ் பண்ணுற அவசரத்தில் அந்த முதலாவது கன்சர்ன் வந்து அமர்த்தி விட்டுருவோம். அதில் என்ன அர்த்தம்னு சொன்னால், அங்கே இருக்க வெண்டர்ஸ் அல்லது விளம்பர ஒப்பந்ததாரர்களுக்கு வந்து எங்களோட தனிப்பட்ட தகவலை நாங்கள் தர்றதுக்கு சம்மதிக்கணும்னு சொல்லி அர்த்தம். ஸோ இதை வந்து ஒரு நிமிஷம் மெனக்கட்டிங்கன்னு சொன்னால் அதை எதுவுமே கொடுக்காம அந்த வெப்சைட்டை அப்ளிகேஷன் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதான் வீடியோவில் உள்ள சொல்லியிருக்கேன். வீடியோ போய் முழுமையாக பார்த்த பிறகு நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கொண்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மார்களோட கொஞ்சம் கட்டாயம் ஷேர் பண்ணி விடுங்க.
நீங்கள் ஃபோனில் ஏதாவது ஒன்று சர்ச் பண்ணும்போது இல்லாட்டி ஏதோ ஒரு அப்ளிகேஷனில் போகும்போது இப்படி ஒரு ஸ்க்ரீன் உங்களுக்கு எல்லாருக்கும் வரும், கட்டாயம் வரும். ஸோ இதை வந்து நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அவசரத்துக்கு இந்த மேலுக்கே அமர்த்தி விட்டுருவீங்க. இதில் நார்மலாக பாருங்கள், உங்களோட ஃபோனோட ஸ்டோரேஜ் ஆக்சஸ் இன்ஃபர்மேஷன், டிவைஸ் இன்ஃபர்மேஷன்லாம் இதில் ஷேர் ஆகும். நீங்கள் என்ன செய்வீங்க, அவசரமாக யூஸ் பண்ண சொல்லி எல்லாம் ஓகே கொடுத்துருவீங்க. இதை எப்படி நீங்கள் இதை இல்லாமல் பண்ணலாம், இதை எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ணுறேன்னு சொல்லி நான் இந்த வீடியோவில் சொல்லித்தரேன். வீடியோ முழுமையாக பாருங்கள். பிரியோசனம் இருந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. இதில் நீங்கள் கீழே பாருங்க, மேனேஜ் ஆப்ஷன் இருக்குது தானே, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண பிறகு இதில் ப்ளூவில் இருக்கிற அவ்வளோத்தையும் ஆஃப் பண்ணுங்கள். சரியா? இப்போ இதில் நிறைய விஷயங்கள் வந்து ப்ளூவில் ஒன்றா இருக்கும். உங்களுக்கு ஒரு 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 நிமிஷம் தான் இதுக்கு செலவழிக்க போகிறீங்க. ஆஃப் பண்ணுங்கள் ப்ளூவில் இருக்க அவ்வளோத்தையும். ப்ளூவில் இருக்கிற அதாவது இந்த நீல கலர் பட்டன்லாம் நீங்கள் ஆஃப் பண்ண பிறகு கன்ஃபார்ம் சாய்ஸ் கொடுங்க. கன்ஃபார்ம் சாய்ஸ் கொடுத்த உடனே அது கொஞ்சம் உங்களுக்கு சேஃபாக இருக்கும். என்னென்னு சொன்னால் அவங்க கேட்குறதுக்கு நீங்கள் வந்து ஓகே பண்ணலன்னு அர்த்தம். சில இடங்களில் வந்து அது ரிஜெக்ட் ஓலன்னு இருக்கும். ஸோ நீங்கள் அதை ரிஜெக்ட் ஓலை கொடுத்து நார்மலாக அது வந்து இல்லாமல் செய்யலாம். ஆனால் கட்டாயம் இப்படி ஒரு ஸ்க்ரீன் எல்லா வெப்சைட்டில் எல்லா அப்ளிகேஷன் நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டாக இப்படி வரும். இது வந்தால் கட்டாயம் மேனேஜ் ஆப்ஷன் கொடுத்து அந்த ப்ளூ நீல கலர் பட்டனை எல்லாத்தையும் ஆஃப் பண்ண பிறகே கன்ஃபார்ம் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட ஃபோனோட ஆக்சஸோ சரி, ஸ்டோரேஜ் ஆக்சஸோ சரி அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. நார்மலாக இது இந்த விளம்பரதாரர்கள் வெண்டர்ஸுக்கு வந்து, அதாவது ஃபோனை ஐபி அட்ரஸ், மேக் அட்ரஸ், உங்களோட ஸ்டோரேஜ் ஆக்சஸ் எல்லாத்தையும் கொடுக்குறக்காண்டி தான் உங்கள்கிட்ட கேட்குறது. நாங்களும் அவசரத்தில் செய்வோம், பரவாயில்ல எடுத்துக்கொள்ளுங்கன்ட்டு கன்ஃபார்ம் பண்ணி விட்ருவோம். ஸோ அதனால் இனிமேல் அப்படி ஒரு இது வந்துன்னு சொன்னால் நீங்கள் அந்த நீல கலரில் ஒன்றா இருக்கிறதெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணி விடுங்க. ஜஸ்ட் ஒரு நிமிஷம் தான் அதுக்கு எடுக்கும். மினக்கிறதுக்கு கஷ்டப்படாமல் நீங்கள் ஓகே கொடுத்துருவோம், அதில் என்ன நடக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் வந்து வெளி உலகுக்கு ஷேர் ஆகும். ஸோ இந்த வீடியோ பிரயோசனமாக இருந்தால் உங்களோட உறவு நண்பர்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டுருங்க.